السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வராய் வதர்க்கு ஷுபஹாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய தலைப்பை அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அந்த பாட தலைப்பு என்னன்னு சொன்னா பாபுல் வராய் வதர்கி ஷுபஹாதி ஷுபஹாதி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு பாடமாக இது அமைகின்றது. இப்ப இந்த பாடத்தில் மொத்தம் மூன்று விஷயங்களை பற்றி பேச இருக்கிறோம். முதலாவது விஷயம் இந்த பாட தலைப்பு. இந்த தலைப்பிற்கான அர்த்தம் என்ன, இதனுடைய இந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை முதலாவதாக பேச இருக்கிறோம். இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இரண்டு ஆயத்துக்களை நமக்கு கொண்டு வருவார்கள். அந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமா என்ன, அதற்குரிய விளக்கம் என்ன என்பதை பற்றி இரண்டாவது விஷயமாக பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்திற்கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ், அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன என்பதை பற்றி நாம் மூன்றாவது விஷயமாக பேச இருக்கிறோம்.
இப்ப முதலாவதாக இந்த தலைப்பு, இந்த தலைப்பிற்கான அர்த்தத்தை முதலாவதாக நம்ம பார்ப்போம். பாபுல் வராய், பேணுதல் குறித்த பாடம். வரான்னு சொன்னா பேணுதலாக இருத்தல் என்று சொல்லலாம். வதர்க்கு சுபஹாத், வதர்க்கு சுபஹாத்னா சந்தேகத்திற்குரிய காரியங்களை, சந்தேகத்திற்குரிய விஷயங்களை தவிர்த்து கொள்ளுதல், விட்டுவிடுதல் என்பதை குறித்த பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இது அமைகின்றது. இந்த வரா என்பதற்கு நமக்கு ஷரஹில சொல்லும் பொழுது, தலீலுல் ஃபாலிஹைன் என்ற ஷரஹில விளக்கத்தில் கூறும் பொழுது, தடை செய்யப்படாத விஷயங்கள், அதாவது பாவமில்லாத பாவமில்லாத விஷயத்தை விட்டு விலகி கொள்ளுதல், அதுதான் வரா என்பதாக நமக்கு சொல்லித்தராங்க. இப்ப பேணுதலாக இருக்கணும். ஒரு ஹராமான காரியம் இருக்குன்னு சொன்னா அந்த ஹராமான காரியத்தை செய்யவே கூடாது, தொடவே கூடாது. ஹலாலான காரியம் இருக்குன்னு சொன்னா ஹலாலான காரியத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதுவே வரான்னு சொன்னா எந்த ஒரு காரியத்திற்கு அருகில போனா, அது பக்கத்துக்கு போயிட்டா நம்ம ஹராமுக்கு போயிடுவோம். அப்போ அந்த காரியம் ஹராம் கிடையாது, ஆனாலும் அதை விட்டு விலகி இருக்குதல், அதை விட்டு விலகணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனா ஒரு பேணிக்கையின் காரணமாக, தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பேணுதலின் காரணமாக அந்த விஷயத்தை ஒருவன் விடுகிறான் இல்லையா, அதுதான் வரா. அப்போ இப்படி வராயத்தோடு எப்படி பேணுதலாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இப்படி பேணிக்கையாக இருப்பதற்குரிய இதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கிறார்கள் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. தருக்கு சுபஹாத் என்று சொன்னார்கள். சுபஹாத்துன்னு சொன்னா சுபஹத்துடைய பன்மை தான் சுபஹாத். சுபஹத்னா ஒரு குழப்பத்திற்குரிய காரியம். அதாவது எப்படி சொல்லணும்னா, புரியபடி சொல்லணும்னா, அது ஹலாலா இல்ல ஹராமா என்பதே தெளிவாக தெரியாது. ஒரு காரியம் இருக்குது, ஆனா அது ஹலாலா இல்ல ஹராமா நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா இதுதான் குழப்பத்திற்குரிய காரியம், இதுதான் சங் சந்தேகத்தை விதைக்கக்கூடிய காரியமாக இது அமைகின்றதா இல்லையா? அப்ப அப்படி சந்தேகத்தை விதைக்கக்கூடிய காரியங்கள் தான் சுபஹாத். அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம விட்டு விட வேண்டும். இது செஞ்சா பாவமான்னு தெரியல, இதை செஞ்சா நன்மையான்னு தெரியல, இதை செஞ்சா பாவமானு தெரியல அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை தவிர்க்கிறதா நல்லது. ஏன்னா நன்மை கிடைக்காம இருந்தா பிரச்சனை கிடையாது. அதுவே தீமை கிடைத்து விட்டா நம்முடைய ஏட்டில் எழுதப்பட்டு விடும், தீமைகள் கூடிவிடக்கூடியதாக இருக்கும். அதனால முதல்ல நம்ம பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். பாவத்திலிருந்து முழுமையாக விலகி கொண்டாலே நம்ம நன்மையின் பக்கம் முழுமையாக ஈடுபட்டு விடலாம். அப்போ இந்த சுபகாத்தான காரியங்களை நம்ம முழுமையாக விட வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல போனா சூதாடுவது அது ஹராமா ஹலாலா? ஹராம், தெளிவான ஹராம். இந்த சூடாதுவது சூடாடுவது இஸ்லாத்தில் மிகவும் தவிர்க்கப்பட்ட ஒரு காரியம். மது அருந்துதல் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒரு காரியம். அதுவே ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்கிறான், நான் சூதாடலை, ஆனா சூதாடக்கூடிய அந்த சபையில நான் இருக்கிறேன், அது ஹலாலா ஹராமான்னு கேட்கிறான்.
சூதாடக்கூடிய சபையில் இருப்பது ஹலால் தான். ஆனா அதை விட்டு தவிர்த்து கொள்ளுதல், அப்ப அது ஒரு குழப்பத்திற்குரிய காரியம் இல்லையா? அது ஒரு தீய செயல் நடக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குதா இல்லையா? அந்த தீய செயல் நடக்கக்கூடிய காரியத்து காரியத்திற்கு நம்ம இதுக்கு ஒத்து போகணும். அப்ப அந்த காரியத்துக்கு ஒத்து போகாம அதை விட்டு விலகி விட்டு நம்ம அதை விட்டு தவிர்த்து கொள்றோமா இல்லையா? அப்ப இதெல்லாம் சுபஹாத்தான காரியங்களாக இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இதுதான் சுபஹாத், சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இந்த காரியம் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது லா தக்ரபு ஜினா என்பதாக சொல்லலாம். விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். விபச்சாரம் என்பது இந்த இஸ்லாத்தில் மிகவும் தடை செய்யப்பட்ட ஒரு மிகவும் பெரிய பாரி பாவமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒரு பாவம் தான் ஜினா என்பது, விபச்சாரம் என்பது. இப்ப அல்லாஹ் சொல்லும் பொழுது குர்ஆன்ல லா தக்ரபு ஜினா என்பதாக சொன்னான். லா தசீனு ஜினான்னு சொல்லல, விஷயத்தை வழங்கணும். லா தசீனு ஜினான்னு சொன்னாதான் ஜினாவை நீங்கள் செய்யாதீர்கள், விபச்சாரத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அர்த்தம் வரும். ஆனா அல்லாஹ் சொல்லும் பொழுது லா தக்ரபு ஜினா, அந்த ஜினாவை, அந்த விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கவே நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னா, இப்ப இதெல்லாம் என்ன விஷயம்? அந்த ஜினாவின் பக்கம் போகுவதின் மூலமாக, அந்த ஜினாவின் பக்கம் நெருங்குதலின் மூலமாக, ஒரு வீட்டுல ஜினா நடக்குது, ஒரு இடத்துல விபச்சாரம் நடக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துக்கே நம்ம போகக்கூடாது. அந்த இடத்துக்கு பக்கத்துக்கு போறது ஹராமா? ஹராம் கிடையாது. ஆனாலும் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியம், அது குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய காரியம். அப்படி அந்த இடத்திற்கு பக்கத்துல நம்ம போனா கூட அந்த இடத்தில் விழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு நமக்கு. ஷைத்தான் நம்மளை விழ வச்சிருவான், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்ப இப்படிப்பட்ட அந்த சுபஹாத்துகள் என்னென்ன இருக்கு, அதை தவிர்த்து கொள்ளுதல் மூலமாக என்னென்ன நன்மைகளை கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இப்ப இதுதான் இந்த பாடத்திற்கான ஒரு சின்ன அறிமுகமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இரண்டாவது விஷயமாக அமையக்கூடிய முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த வசனங்கள், ஆயத்துக்கள், அதற்கான அர்த்தங்களையும் அதற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸ், அந்த ஹதீஸிற்கான தர்ஜுமாக்கள் விளக்கங்களையும் நம்ம பாடத்தை வாசிக்கும் பொழுது முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அறுபத்தி எட்டாவது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது அறுபத்தி எட்டாவது பாடமாக இது அமைகின்றது. இப்போ இதுவரையிலும் நம்ம அறுபத்தி ஏழு பாடங்களை முழுமையாக பார்த்து நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அந்த பாடத்தில் படித்த அனைத்து காரியங்களையும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. இப்பொழுது இந்த அறுபத்தி எட்டாவது பாடம், இதனுடைய தலைப்பு என்ன? பாபுல் வராய் வ தர்கி ஷுபஹாதி.
பேணுதலாக பேணுதலை பற்றி பேசக்கூடிய பாடம். வ தர்க்கு ஷுபஹாத், இன்னும் சந்தேகத்திற்குரிய காரியங்களை தவிர்க்குதல் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. இப்போ இதற்கான விளக்கத்தை நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இப்போ முசன்னிஃப் அன்னவர் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாக்களை நம்ம பார்ப்போம். பாருங்க, கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, وَتَحْسَبُونَهُ هَيِّنًا وَهُوَ عِندَ اللَّهِ عَظِيمٌ. இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? وَتَحْسَبُونَهُ, அதை நீங்கள் எண்ணிக்கொண்டீர்கள், லேசாக, ஹையினன் லேசானதாக நீங்கள் அதை எண்ணிக்கொண்டீர்கள். வஹுவ இன்னும் அதுவாகிறது, ஐந்தல்லாஹி அல்லாஹ்விடத்தில், அதீமுன் அது மிகப்பெரியதாக இருக்கின்றது என்பதாக வரக்கூடிய ஒரு வசனம். இப்போ இந்த வசனத்திற்கான தர்ஜுமா இதான். இப்போ இதற்கான விளக்கம் நம்ம பார்க்கணும். ஒரு தஃசீரு தபரி என்ற தஃசீரில் சொல்ல சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, தஹ்சபூனஹு, இந்த ஹூடைய லமீர் வந்து வீண் பேச்சை குறித்து போகக்கூடியதாக இருக்கு. வீண் பேச்சினை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், ஹையினன் அதை மிகவும் லேசானதாக எடுத்துக்கொண்டீர்கள். இந்த உலகத்துல எவ்வளவு வீண் பேச்சு பேசுறோமா இல்லையா? அவனை பத்தி இங்க பேசுறது, இங்க பத்தி அங்க பேசுறது, இப்படி வீணான பேச்சுக்கள், மற்றவருடைய பேச்சுக்கள், இதை பத்தி இந்த பேச்செல்லாம் இருக்குதா இல்லையா? இதை நீங்கள் ரொம்ப ஈஸியானதாக, ரொம்ப இலகுவானதாக, இது மிகப்பெரிய பாவம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டதுதான் அப்படின்னு இந்த உலகத்துல ரொம்ப லேசான முறையில நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். வஹுவ இன்னும் அந்த வீண் பேச்சு என்பதாகிறது, ஐந்தல்லாஹி அதீம், அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கின்றது, மிகப்பெரிய கருதப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்பதாக இதனுடைய தப்சீர் அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ இந்த தப்சீரில் சொல்லும் பொழுது இந்த ஆயத்திற்கான சபபுன் நுசூலை நம்ம முக்கியமாக விளங்கியாகணும். இந்த ஆயத்திற்கான சபபுன் நுசூல் என்னன்னு சொன்னா, அதாவது இஃப்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பற்றிய ஒரு பரப்புதல், அன்னவர்களை பற்றிய ஒரு பொய்யான செய்தி இருக்குதா இல்லையா, ஒரு இட்டுக்கட்டுதல். இப்போ இந்த கருத்தின் அடிப்படையில தான் இந்த இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். அப்போ அந்த இட்டுக்கட்டுதலின் மூலமாக அதை எச்சரிக்கும் விதமாக தான் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கி காட்டினான். அப்படி நீங்கள் வீண் பேச்சு பேசி பேசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியையே நீங்கள் குறை கூறிவிட்டீர்கள். நீங்க ரொம்ப அசால்ட்டாக பேசிட்டீங்க. நீங்க ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பற்றி ரொம்ப இட்டுக்கா இட்டுக்கட்டும் விதமாக அவர்களை குறித்து இப்படிப்பட்ட செய்தியை நீங்கள் பரப்பிவிட்டீர்களே என்று எச்சரிக்கும் விதமா விதமாக தான் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை இறக்கி தந்திருக்கின்றான். இதுதான் இந்த ஆயத்தினுடைய ஒரு சபபு நுசூல். அது என்ன இட்டுக்கட்டு என்பதை சொல்லும் பொழுது பனு முஸ்தலிஹ் யுத்தத்திற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை தன்னுடைய தன்னுடைய ஒட்டகத்தில் வைத்து அவர்களை கூட்டி சென்றார்கள். அப்ப கூட்டி சென்ற பொழுது அவர்கள் ஒரு இடத்துல தங்கினாங்க. தங்கிட்டு பின்பு அந்த இடத்திலிருந்து அவர்கள் வரும் பொழுது அவர்கள் திரும்பி வரக்கூடிய அந்த சமயத்துல அந்த கிளம்புறதுக்கு முன்னாடி அவர்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாலை இருக்குமா இல்லையா, அவர்கள் செயின், அந்த மாலையை அவர்கள் தொலைத்து தொலைச்சிட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப தொலைச்ச உடனே அவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இந்த படையினர்களை என்ன, இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏறுனாங்களே இல்லையான்னு தெரியாம கிளம்பிட்டாங்க. அப்போ கிளம்பக்கூடிய அந்த சமயத்துல அப்படி கிளம்புன உடனே உடனே அதை கண்டு சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அருமையான சஹாபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை அன்னவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் திரும்ப மதீனாவிற்கு கூட்டி வந்தார்கள். இப்ப கூட்டி வரக்கூடிய சமயத்துல அதை பார்த்து இப்படிப்பட்ட செயலை பார்த்த உடனே அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அவரெல்லாம் இது போன்ற ஒரு முனாஃபிகீன்கள், அதாவது இப்படிப்பட்ட முனாஃபிகீன்கள்லாம் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புனாங்க. என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கும் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் இடையா இடையிலான இடையில் ஒரு தவறான உறவு என்பது இருந்து இருந்திருக்கின்றது என்று ஒரு தவறான அவதூறை அவர்கள் கூறினார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட ஒரு இட்டு இட்டுக்காட்டலை இட்டுக்கட்டலை அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மீது வைத்தார்கள். அப்போ வச்ச உடனே அப்போ இதன் காரணமாக அல்லாஹு தஆலா கோபம் கொண்டான். அப்போ இந்த வார்த்தை, இந்த இட்டுக்கட்டுதல் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருவராக அப்படி பரப்பி கொண்டே இருந்தார்கள். எல்லாத்துக்கும் தெரிய வந்துச்சு, ஒவ்வொரு கதா தெரிஞ்சிச்சு. அப்ப அல்லாஹு தஆலா அப்பொழுது இந்த ஆயத்தை இறக்கி காட்டினான், தஹ்சபூனஹு ஹய்யினன் வஹுவ இன்தல்லாஹி அஸீம். இப்படிப்பட்ட இட்டுக்காட்டலை நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலக தலைவருடைய மனைவியின் மீது நீங்கள் இட்டுக்கட்டி விட்டீர்கள். அதனால நீங்க இதை ரொம்ப லேசாக நினைச்சிட்டு நீங்க இந்த செய்தியை நீங்கள் அதிகமாக பரப்பி விட்டீர்கள். ஆனால் வஹுவ இன்தல்லாஹி அதீம், அது இப்படிப்பட்ட இட்டுக்கட்டுதல் என்பது அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பாவத்திற்குரிய மிகப்பெரிய ஒரு செய்தியாக விஷயமாக இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு வசனத்தை இறக்கி தந்தான். இப்போ இதுதான் இந்த ஆயத்து இறங்கப்பட்டதற்கான ஒரு காரணமாக அமைகின்றது. பாருங்க, அந்நூர் சூரத்து நூறுல பதினைந்து பதினைந்தாவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. இப்ப இந்த ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு இங்கு சாதாரணமான ஒரு பேச்சு, அதாவது தஹ்சபூனஹு ஹய்யினன் என்று சொன்னா இப்படிப்பட்ட ஒரு வீண் பேச்சினை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டீர்கள், ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு வசனத்தின் மூலம் சொல்லித் தருகிறான். இப்ப சாதாரணமா அந்த உலகத்துல வீண் பேச்சு பேசுவது ஹராமான்னு கேட்டா ஹராம் கிடையாது.
அது அனுமதிக்கப்பட்டதுதான். அப்படி அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அந்த வீண் பேச்சின் மூலமாக பல பாவங்கள் நிகழக்கூடியதாக இருக்கின்றது, பல இட்டுக்கட்டுதல் பரவக்கூடியதாக இருக்கின்றதா இல்லையா? அதன் காரணமாக அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதனை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலம் சொல்லித் தருகிறான். அப்ப இந்த பாடமும் வர பேணிக்கையை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அப்ப அந்த பேணிக்கையின் மூலமாக, அந்த பேணுதலின் காரணமாக இப்படிப்பட்ட செய்திகளை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை விளங்கும் காரணமாக தான் இந்த ஆயத் என்பதை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக பாருங்க, வகால தஆலா, இன்னும் அல்லாஹு தஆலா சொன்னா, இன்ன ரப்பக லபில் மிர்சாத். இந்த ஆயத்து இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? இன்ன ரப்பக, நிச்சயமாக உங்களுடைய இரட்சகன், உங்களுடைய இரட்சகனான அல்லாஹு தஆலா லபில் மிர்சாத், உங்களை கண்காணிக்கும் இடத்தில், திட்டமாக உங்களை கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த ஆயத்திற்கான தஃசீர் தபரியில விளக்கத்தை பார்க்கும் பொழுது சொல்லித் தருகிறார்கள். இங்கு இப்னு அப்பாஸ் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய முதல் கருத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் செய்யும் அனைத்தையும் அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அதை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரதியுல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. இரண்டாவது விஷயத்தை, இரண்டாவது கருத்து சொல்லும் பொழுது இமாம் லஹாக் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, அநியாயக்காரர்களை அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றான், அவருடைய அநியாயத்தை எல்லாம் அல்லாஹு தஆலா பார்த்து அவர்களுக்கான தண்டனையை அல்லாஹு தஆலா கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்று லஹாக் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தை நமக்கு எழுதுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இமாம் அல் ஹசன் அல் பஸ்ரி ஹசன் அல் பஸ்ரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, மனிதர்களுடைய செயல்களை கண்காணிக்கும் ஒரு இடத்தில் அல்லாஹு தஆலா ஒரு நிலையமாக வைத்து அந்த நிலையத்தில் அல்லாஹு தஆலா இருக்கின்றான். அதாவது மனிதருடைய செயல்களை அல்லாஹு தஆலா கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலையத்தில் அல்லாஹ் இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற விளக்கத்தை ஹசன் பஸ்ரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தம் அல்லாஹு தஆலா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் கவனமாக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். பாருங்க, அல் ஃபஜ்ர் சூரத்துல் ஃபஜ்ரில பதினான்காவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகின்றது. இந்த ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் பேணிக்கையாக வாழ்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் சந்தேகத்திற்கு இடமான காரியங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொண்டு நீங்கள் பேணுதலாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதனை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக வலியுறுத்தி காட்டுகிறானா இல்லையா? இப்ப இதன் காரணமாக தான் இந்த ஆயத்தை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஆயத்திற்கான தர்ஜுமாவை நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ், இந்த ஹதீஸிற்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போம் வாங்க.
ஒன்றாவது ஹதீஸ், இன்னும் ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த பாடத்திற்கு தோதுவாக அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதனை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وَعَنِ النُّعْمَانِ بْنِ بَشِيرٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمَا, சையதுனா பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான நுஅமான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. கால, அந்த நுஅமான் இப்னு பஷீர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிட அவர்களிடத்தில் நான் செவியுற்றுள்ளேன். யகூலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னல் ஹலால, நிச்சயமாக ஹலால் என்பது கூடுமான காரியங்கள் என்பது பையினுன், அது தெளிவானதாக இருக்கின்றது என்று நஅமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக நான் கேட்டிருக்கின்றேன் என்று நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இன்னல் ஹலால பையினுன், இந்த வார்த்தைக்கு தலீலுல் ஃபாலிஹின் என்ற அந்த ஷரஹில் எழுதக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தெளிவாக அனுமதித்த விஷயங்கள் அல்லது குர்ஆன் மற்றும் சுன்னத்தான காரியத்தில் சுன்னாவில் ஹலால் என நிரூபிக்கப்பட்ட காரியங்கள் இருக்குதா இல்லையா, அதுவெல்லாம் குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப ஹலாலான காரியம் என்ன? இப்ப உணவு இருக்குது, உணவு உதாரணத்துக்கு சொல்ல போனா உணவு, பானம், வணிகம், நிக்காஹ், இது போன்ற விஷயங்கள். இப்ப இதுவெல்லாம் ஹலாலான காரியம். இந்த ஹலாலான காரியங்கள்லாம் தெளிவான ஹலாலாக இருக்குதா இல்லையா? அப்போ இதற்கு ஆதாரம் ஒரு ஆயத்தையும் சொல்லித் தருகிறார்கள். ஹலகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ, அல்லாஹ் இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான் என்ற ஒரு விஷயம் சொல்றான். அப்ப இதுல இருந்து பார்க்கும் பொழுதே தெளிவாக விளங்கக்கூடிய காரியம் அனைத்தும் ஹலாலாக இருக்கின்றது. அப்ப ஹராம் என்று அதிலிருந்து எதெல்லாம் விதிவிலக்காக வைக்கப்பட்டு இருக்கின்றதோ அது மட்டும்தான் அது ஹராமு, மற்றது எல்லாமுமே இந்த உலகத்தில் ஹலாலாக இருக்கின்றது என்பதை இந்த வசன வசனத்தையும் நமக்கு தோதுவாக எழுதி காட்டுகிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஹலாலான காரியமும் தெளிவானதாக இருக்கின்றது. வ இன்னல் ஹராம, இன்னும் ஹராமான காரியம் அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியமும் பையினுன், அதுவும் தெளிவானதாக இருக்கின்றது. இப்ப தடிய தெளிவான ஹராமான காரியம் என்ன? அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள், தடை செய்த விஷயங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா சூதாட்டம், வட்டி, திருட்டு, மது, விபச்சாரம், பொய்யுரைத்தல், இது போன்ற காரியம். இப்ப இதுவெல்லாம் பாவமான காரியம், ஹராமான காரியம். இப்ப இந்த காரியமும் அதுவும் இருக்கின்றது, தெளிவாக தான் இருக்கு. வபைனஹுமா, இன்னும் அந்த ஹலாலிற்கும் ஹராமிற்கும் மத்தியில் உள்ள காரியங்கள் முஷ்தபிஹாத்துன், மத்தியில் உள்ளது முஷ்தபிஹாத்துன் சந்தேகத்திற்குரிய காரியங்களாக இருக்கின்றது. இப்போ முஷ்தபிஹாத்துன்னு சொன்னா மேலேயே சொன்னோம், அது ரொம்ப சந்தேகத்திற்குரியதாக இருக்கும். அது ஹராமா இல்ல ஹலாலா என்பதே தெளிவானதாக இருக்காது, தெளிவாக இருக்காது. இப்ப ஹலாலுக்கும் ஹராமுக்கும் இடைப்பட்ட விஷயங்கள்.
அப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு உணவுப் பொருள், அந்த உணவுப் பொருள் ஹலாலா இல்ல ஹராமா என்று தெரியலன்னு சொன்னா அதுதான் முஷ்தபிஹத், அதுதான் முஷ்தபிஹான காரியமாக இருக்கும். இப்ப சொல்றாங்க அப்படிப்பட்ட முஷ்தபிஹான காரியங்களும் நிறைய இருக்கின்றது. லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன்னாஸ், மக்களிலிருந்து அதிகமானோர் அந்த முஷ்தபிஹான காரியங்கள், சந்தேகத்திற்குரிய காரியங்களை அறிய மாட்டார்கள். அப்போ அந்த சந்தேகத்திற்கான காரியம் இருக்குதா இல்லையா? அதாவது பொதுமக்களுக்கு அவை தெளிவா தெளிவாக தெரியாது. ஆனால் ஆழமான அறிவு பெற்ற அறிஞர்கள் அவற்றை இஜ்திஹாது செய்து அதன் மூலமாக தெளிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். இப்ப சாதாரணமான மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இந்த சந்தேகமான காரியம் எதுவென்றே அவர்களுக்கெல்லாம் தெளிவா தெரியாது, தெரியாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தராங்க. சொல்லிவிட்டு ஃபமனித்தப ஃபமனித்தக ஷுபஹாதி, அந்த சுபஹாத், அந்த சந்தேகத்திற்குரிய காரியங்களை யார் அஞ்சினானோ, அதாவது அஞ்சினான்னு சொன்னா அந்த காரியத்திலிருந்து யாரு பயந்து கொண்டு அந்த சந்தேகமான காரிய சந்தேகமானவற்றை எல்லாம் விட்டு விடுவாரோ அவர் இஸ்தபுரஅ இஸ்தபுரஅ லிதீனிஹி வஇர்லிஹி, தன்னுடைய மார்க்கத்தையும் தன்னுடைய கண்ணியத்தையும் அவர் விலகிக் கொள்வார். அதாவது தன்னுடைய மார்க்கத்தையும் தன்னுடைய கண்ணியத்தையும் அவர் பாதுகாத்துக் கொள்வார். இஸ்தபரானா அவர் பாதுகாத்துக் கொள்வார். லிதீனிஹி வஇர்லிஹி, அவருடைய மார்க்கத்தையும் அவருடைய கண்ணியத்தையும் அவர் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். இப்ப இர்லுன்னு சொன்ன அந்த இடத்துல மனிதனுடைய மதிப்பு, மரியாதை, புகழ் என்ற அர்த்தத்திற்கெல்லாம் இது வரக்கூடியதாக இருக்கும். அப்ப இதையெல்லாம் அவன் பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். இப்படி அந்த சுபஹாத்திலிருந்து விலகியவன். வமன் வகஅ ஃபி ஷுபஹாத்தி, அந்த சந்தேகமான அந்த காரியத்தில் யார் விழுந்து விட்டாரோ, வகஅ ஃபில் ஹராமி, அவர் ஹராமில் விழுந்து விட்டார். அதாவது அவர் ஹராமில் விழுந்து விட்டவரை போல அவர் ஹராமான காரியத்தில் விழுந்து விடுவார். அல்லாஹ் தடை செய்த காரியத்தில் அவர் விழுந்து விடக்கூடியவராக இருப்பார். உதாரணத்தை சொல்றாங்க பாருங்க. கர்ராய், ஒரு மேய்ப்பவனை போல, எரஐ அதாவது ஒரு ஆடு மேய்ப்பவனை போல, எரஐ அவர் மேய்க்கிறார். ஹவுலல் ஹிமா, ஹிமான்னு சொன்னா ஒரு அரசருக்கான வேலி. அப்போ ஒரு அரசர் ஒரு வேலியை போட்டிருக்கிறாரு. ஒரு அரசர் இருக்கிறான்னு சொன்னா அவன் ஒரு வேலியை போட்டு அந்த வேலிக்கு உள்ள இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த அரசருக்குரிய இடம், வெளியே இருக்கிற இடம் தான் ஒரு ஆடு மேய்ப்பவனுக்குரிய இடம்னு வைங்க. அப்போ அந்த வேலி அதுதான் ஹைமான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வேலி அந்த வேலியை சுற்றி அந்த ஆடு மேய்ப்பவன் மேய்க்கின்றான் என்று சொன்னால் யூஷிக்கு அவன் நெருங்கி விடுவான். ஐயர்தஅ ஃபீஹி, அந்த வேலியிலே அவன் மேய்த்து விடுவதை அவன் நெருங்கி விடுவான். அதாவது அந்த வேலியினுடைய வேலியை சுற்றி அவன் மேய்க்கிறான். ஒரு வேலி போடப்பட்டிருக்கு, ஒரு அரசனுக்குரிய வேலி அங்க இருக்குன்னு சொன்னா அந்த வேலிக்கு கொஞ்சம் தூரமா நின்னுதான் அவன் ஆடு மேய்க்கணும். அந்த வேலிக்கு பக்கத்துல மேய்க்கிறது கூடுமான்னு சொன்னா கூடும் தான், பிரச்சனை கிடையாது. அந்த வேலிக்கு அந்த பக்கம் தான் போயிடக்கூடாது, வேலிக்கு இந்த பக்கம் மேய்த்து கொள்ளலாம். ஆனா அந்த வேலிக்கு இந்த பக்கம் மேய்க்கும் மேய்க்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த வேலியை அந்த வேலியை நெருங்கிவிட்டு அந்த வேலியில் அந்த வேலியை விட்டும் அந்த ஆடு உள்ள போய் மேய்ந்து விடும். அந்த அரசனுடைய இடத்திற்கும் அந்த ஆடு சென்று விடக்கூடியதாக ஆகிவிடும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியமாகிவிடுமா இல்லையா? அப்ப இது காரணம் என்ன? அப்போ அவன் அந்த வயலுக்கு அந்த வேலிக்கு பக்கத்திலேயே போகாம அந்த வேலியை விட்டு தவிர்த்து தூரமாக நின்று அவன் மேய்த்திருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. அந்த வேலிக்கு பக்கத்துல போறது மூலமா அந்த வேலியை விட்டு தாண்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும் என்பதை இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். சொல்லிவிட்டு அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வ இன்னலி குல்லி மலிக்கின், இன்னும் நிச்சயமாக ஒவ்வொரு அரசனுக்கும் உண்டு ஹிமன், ஒரு வேலி என்பது உண்டு. அலா அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஹிமல்லாஹி, இன்னும் நிச்சயமாக அல்லாஹுடைய வேலி என்பது மஹாரிமுஹு, அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட ஹராமான காரியங்கள் தான் அல்லாஹுவிற்குரிய வேலியாக இருக்கின்றது என்று நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் அலா அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி, நிச்சயமாக உடலில் உள்ள உடலில் இருக்கின்றது முதகத்துன் ஒரு சத முதகத்தன் ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா சலஹத், அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் சலஹல் ஜசது குல்லுஹு, உடல் முழுவதும் சரியானதாக ஆகிவிடும். இப்போ உடல்ல ஒரு சதை துண்டு இருக்குமா, அந்த சதை துண்டு சரியாயிடுச்சுன்னு சொன்னா உடல் முழுவதும் சரியாகிவிடும். வைதா ஃபசதத், அந்த சதை துண்டு கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், கெட்டுவிட்டது என்றால் ஃபசதல் ஜசது குல்லுஹு, உடல் முழுவதும் கெட்டுவிடும் என்று சொல்லித் தருகிறார்கள். அலா அறிந்து கொள்ளுங்கள், வஹிய அந்த சதை துண்டு என்பது அல் கல்பு, அதுதான் இதயமாக இருக்கின்றது. இப்போ உடலில் இருக்கக்கூடிய ஒரு சதை துண்டு தான் கல்பு. அந்த கல்பு சுத்தமாயிடுச்சுன்னு சொன்னா, அந்த கல்பு சரியானதாக ஆகிடுச்சுன்னு சொன்னா என்னது, உடல் முழுவதும் சரியானதாக ஆகிவிடும். அப்போ ஒருவன் அந்த கல்பு அந்த கல்பை அவன் சுத்தமாக வைத்துக் கொள்கிறான், நல்லெண்ணமுடையதாக வைத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அவன் உடலும் நல்லெண்ணங்களை உரித்ததாக இருக்கும். அவன் உடலும் நல் நற்காரங்களை நற்காரியங்களை செய்யக்கூடிய ஒரு உடலாக அது அமையக்கூடியதாக இருக்கும். அப்போ அவன் இதயத்தில் தான் இதயத்தில் தான் செயல், நெறி, இறைபக்தி, வினைமுறை அனைத்தும் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப இதன் காரணமாக அப்படி இருக்குதுன்னு சொன்னா அவன் தன்னுடைய உடல் முழுவதையும் அவன் சுத்தமாக வைத்துக் கொள்வான் என்பதனை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்த சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. பாருங்க, வரவாயாஹு இன்னும் வரவாயாஹு இன்னும் அவர்கள் இருவரும் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். மின் துருக்கின் பில் அல்ஃபாதின் முத்தகாரிபத்தின், முத்தகாரிபத்தான அதாவது நெருக்கமாகக்கூடிய ஒத்துப்போகக்கூடிய வார்த்தைகளை கொண்டு வார்த்தைகளை கொண்டு அந்த வார்த்தையின் மூலம் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. அப்போ இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்குதா இல்லையா? இது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிம் அவர்கள் இருவரும் ரெண்டு பேரும் ஒத்துப்போன ஒரு வார்த்தை, ரெண்டு பேருக்குரிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அவர்கள் இருவரும் கோர்த்து செய்த ஒரு வார்த்தையாக தான் இந்த ஹதீஸினுடைய வார்த்தைகள் அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இதன் மூலமாக சொல்லித்தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி இந்த வேலியை பற்றி பேசுறாங்க. அப்போ ஒரு அரசருக்குரிய அந்த வேலிக்கு அருகாமையில ஒருத்தன் ஆடு மேய்க்கிறான்னு சொன்னா அந்த வேலியை நெருங்கி அந்த வேலிக்குள்ள போய் விடுவான். அப்ப அந்த வேலிக்குள்ள போய் விடக்கூடிய சூழலுக்கு அவன் ஆளாகக்கூடாது. அதனால அந்த வேலிக்கு கொஞ்சம் தள்ளி நின்று அதற்கு நெருக்கமாக போகாம, எப்படி லா தக்கரபுஸ்னா என்பதாக அல்லாஹ் சொன்னானோ அதுபோல அந்த வேலியை விட்டு தவிர்ந்து கொண்டு அவன் ஆடு மேய்த்துக் கொண்டால் அவன் தன்னுடைய ஆட்டை சரியான இடத்தில் மேய்த்துக் கொள்வான் என்ற ஒரு கருத்தை இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த பாடம் என்பதும் இந்த வராயத்தை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் சுபஹாத்துகளை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமைகின்றது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடத்தில் இந்த அறுபத்தி எட்டாவது பாடமான இந்த பாடத்தை குறித்த செய்திகள், இதனுடைய சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதற்கு கீழே முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் நம்ம பார்த்தோம். அதற்கு கீழே வரக்கூடிய இந்த ஹதீஸினுடைய விளக்கங்களையும் முழுமையான செய்திகளையும் முழுமையாக பார்த்து இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய விளக்கங்கள், மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.